நம்ம நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, வீடு ஒயரிங் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, ஆனாலும் RCCB trip ஆயிட்டே இருக்கு, ஏன் அப்படின்னு சொல்லி. இது நிறைய இடத்துல நம்ம பார்த்திருப்போம். இது எல்லாமே ட்ரிப் ஆயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து இதை டைரக்ட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ இதுக்கு RCCB trip ஆகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு? RCCB trip ஆகணும்னா எர்த் லீக்கேஜ் மட்டும்தான் மெயின் காரணம். அப்ப எர்த் ஒயரிங் எல்லாமே புதுசா இருக்கு, அப்ப எர்த் லீக்கேஜ் எப்படி வரும்? நம்ம ஒயரிங் எல்லாமே பர்ஃபெக்டா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ற எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் இருக்கு இல்லையா, fridge, mixie, grinder, washing machine, air coolers, எது வேணா இருக்கும், motor, pump motor, sump motor, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ற எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ்ல ஏதாவது இன்சுலேஷன் வீக்கா இருந்தா, பழைய அப்ளையன்ஸ் அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்ப அந்த இன்சுலேஷன் ஏதாவது வீக்கா இருந்தா ஒரு ஒரு மில்லி ஆம்பியர் அளவுக்கான கரண்ட் வந்து அதோட எர்த்லயோ பாடியிலயோ இதுலயாவது டச் ஆகி போயிட்டு இருந்தது அப்படின்னா கம்பல்சரி RCCB trip ஆகும். நியூட்ரல் அப்புறம் எர்த், இது ரெண்டும் எங்கேயாவது சுவிட்ச் போர்ட்லயோ ஆர்சிசிபிக்கு அப்புறம் இருக்கிற ஏதோ ஒரு சுவிட்ச் போர்ட்லயோ லைட் ஃபிட்டிங்லயோ கீசர்லயோ இந்த மாதிரி அப்ளையன்சஸ்ல எதுலயாவது நியூட்ரலும் எர்த்தும் டச் ஆயிருந்தாலும் RCCB trip ஆயிட்டே தான் இருக்கும். இன்னும் சில கேசஸ்ல மழை காலங்கள்ல அவுட்டோர் லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டிருப்போம், காம்பவுண்ட் லைட்ஸ் அல்லது பல்கெட் ஃபிட்டிங்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம போட்டிருப்போம். அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி கசிஞ்சு இந்த நியூட்ரலும் பாடியும் ஏதாவது டச் ஆயிருக்கும், எர்த்தும் ஃபேஸும் பாடியும் ஏதாவது ஃபேஸும் வால்ல ஏதாவது லீக்கேஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இதனாலேயே வந்து RCCB trip ஆகும். முக்கியமா இந்த பாத்ரூம்குள்ள சுவிட்ச் போடுறது, பாத்ரூம்குள்ள சுவிட்சஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சிஇஏல ஒரு ரூலே இருக்கு. ஆனா நம்ம பாத்ரூம்குள்ள சுவிட்சஸ் போடாம இருக்கிறது இல்ல. நம்ம பாத்ரூம்குள்ள கம்பல்சரி எல்லா எலக்ட்ரீஷியன்ஸுமே சுவிட்சஸ் போட்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனா சிஇஏ ரூல் படி பாத்ரூம்குள்ள சுவிட்சஸ் அலௌடு கிடையாது. நம்ம ப்ராப்பரா சிஇஏ ரூல் படி எலக்ட்ரிக்கல் ஒர்க் நம்ம செய்யறோம் அப்படின்னா பாத்ரூம்குள்ள சுவிட்சஸ் அலௌடு கிடையாது. பாத்ரூம் வெளியே மட்டும்தான் சுவிட்சஸ் அலௌடு. இப்ப கீசரா இருந்தாலும் பாத்ரூம் வெளியே அல்லது அது ஒரு பேனல் போட்டு மூடி அதுக்குள்ள எங்கேயாவது நம்ம வச்சிருக்கணும். பாத்ரூம்க்கு வெளியே மட்டும்தான் சுவிட்சஸ் அலௌடு, பாத்ரூம்குள்ள சுவிட்சஸ் அலௌடு கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பாத்ரூம்ல வேர்வை வரும் இல்லையா, நம்ம சுடுதண்ணியில குளிக்கும் போது அதோட வேர்வை வரும் இல்லையா, அதோட ஸ்டீம் வேப்பர் ஆகுது இல்லையா, அந்த வேப்பர் ஆகுற ஸ்டீம் அந்த சுவிட்ச் போர்டுல அந்த சின்ன சின்ன சந்துல, அந்த சுவிட்சோட அந்த சின்ன சின்ன சந்துல எல்லாம் வேப்பர் ஆகி உள்ள போயிட்டு அந்த சுவிட்சில் இருக்கிற ஃபேஸோ நியூட்ரலோ வந்து அப்படியே அந்த வால்ல டச் ஆனா கூட இந்த எர்த் லீக்கேஜ் RCCB நிக்கவே நிக்காது, எர்த் லீக்கேஜ் வரும். நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு போய் பிளாஸ்டிக் சுவிட்ச் அது மேல வச்சா எரியும். அது எப்படி எரியுது? சோ இந்த மாய்ச்சர் கண்டென்ட்னால அந்த உள்ள இருக்கிற சப்ளை வந்து அந்த மாய்ச்சரை புடிச்சுக்கிட்டு வெளியே வருது. சோ அது வந்து நம்ம பாடியிலயோ இல்ல வால்லயோ டச் ஆகும்போது அது ஒரு எர்த் லீக்கேஜா வந்து RCCB கணக்கு எடுத்துக்கும். இது எல்லாமே நம்மளுடைய சேஃப்டிக்காக தான், ஹியூமன் சேஃப்டிக்காக தான். அப்புறம் மோட்டாரோட பாடி, மோட்டார் காயிலோட இன்சுலேஷன் ஏதாவது வீக் ஆகி மோட்டாரோட பாடியில மினிமம் லீக்கேஜ் இருந்தா கூட RCCB அதையும் சென்ஸ் பண்ணி ட்ரிப் பண்ணும். அடுத்து பழைய RCCB ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் யூஸ் பண்ண அந்த RCCB போட்டு அதோட உள்ளுக்குள்ள இருக்கிற இன்னர் மெக்கானிசம் எல்லாமே வீக் ஆயிருக்கும். அது வந்து கொஞ்சம் லோடு சேர்த்தி கொடுத்தா கூட ட்ரிப் ஆயிட்டே கிடக்கும். ஸோ அந்த இதையும் வந்து ஸோ பழைய RCCB use பண்றதையும் நம்ம தவிர்க்கணும் முக்கியமா. சரி, ஒயரிங் ஓகே. இப்ப நான் இந்த இந்த வேற எதுலதான் பிரச்சனை இருக்குங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? தொண்ணூறு சதவீதம் ஒயரிங் சரியாக இருந்தாலும் அந்த பத்து பர்சன்ட் ஃபால்ட் எதுல இருக்கும் அப்படின்னா நம்ம வீட்டு அப்ளையன்சஸ் மூலமா தான் பத்து பர்சன்ட் ஃபால்ட் வரும். இதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது? ஃபர்ஸ்ட் போய் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லா அப்ளையன்ஸோட பிளக்கையும் ரிமூவ் பண்ணிடுங்க. லைட் சுவிட்ச் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு நீங்க வந்து ஆர்சிசிபிய ஆன் பண்ணுங்க. அப்படி RCCB நீங்க ஆன் பண்ணி ட்ரிப் ஆகாம நின்றுச்சு அப்படின்னா RCCB நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதையும் மீறி ட்ரிப் ஆச்சு அப்படின்னா ஆர்சிசிபிலேயே ஃபெயிலியர்னு அர்த்தம். அதாவது லோடே கொடுக்காமயே RCCB trip ஆகுதுன்னா RCCB ஃபெயிலியர்னு அர்த்தம். அடுத்தபடியா ஆர்சிசிபியோட அவுட்புட்ல இருக்கிற நியூட்ரலையும் எர்த்தையும் கண்டினியூட்டி டெஸ்ட் பண்ணணும். நியூட்ரலையும் எர்த்லயும் ஏதாவது ரெசிஸ்ட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ காமிச்சுது அப்படின்னா கண்டிப்பா RCCB trip ஆகும். நமக்கு இன்ஃபினிட்டி தான் காமிக்கணும். இன்னொன்னு, நியூட்ரலுக்கும் எர்த்துக்கும் இடையில இருக்கிற வோல்டேஜை மெயினா செக் பண்ணணும். அந்த வோல்டேஜ் டூ வோல்டேஜுக்கு மேல போச்சுனாலும் RCCB trip பண்ணி விடும். அடுத்து நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா அப்ளையன்சஸையுமே எடுத்து பேஸுக்கும் பாடி பாடிக்கும் ஏதாவது கண்டினியூட்டி வருதா, நியூட்ரலுக்கும் பாடிக்கும் ஏதாவது கண்டினியூட்டி வருதா, கண்டினியூட்டியே வரலைனாலும் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ காமிச்சதுன்னா கூட RCCB trip பண்ணி விட்டுரும். இன்ஃபினிட்டி தான் காமிக்கணும் நமக்கு. அடுத்து நம்ம வீட்டுல சாதாரணமா வச்சிருக்கிற ஒரு மீன் தொட்டியோட ப்ளோயர் மோட்டரா இருந்தா கூட அதை வந்து நீங்க ஏதோ ஒரு வால்லையோ இதுலயோ ஃபிட் பண்ணிருப்போம். அதுல இருந்து ஏதாவது லீக்கேஜ் வந்து வால்ல ஏதாவது டச் ஆயிருந்தா கூட கம்பல்சரி RCCB நிக்கவே நிக்காது. ஸோ ப்ராப்பரா இது எல்லாத்தையும் செக் பண்ணி நீங்க முடிச்சீங்க அப்படின்னாலே RCCB trip ஆகிறதுக்கான ஃபால்ட்டை கண்டுபிடிச்சிடலாம். மெயினா நம்ம வீட்டு அப்ளையன்சஸ் மூலமா தான் மெயினான ஃபால்ட் அதிகமா வரும். முக்கியமா மழை காலங்கள்ல வந்து இந்த outer light, outer plug points இதெல்லாம் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பிளக் பாயிண்ட்ஸ் இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும். வெதர் ப்ரூஃப் சுவிட்ச் போர்டை சுவிட்ச் போர்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்புறம் நியூட்ரல் எர்த்துல ஏதாவது கண்டினியூட்டி வந்தது அப்படின்னா கம்பல்சரி எல்லா சுவிட்ச் போர்டையும் ஓப்பன் பண்ணி நியூட்ரல் எர்த் எங்கேயாவது ஜாயிண்ட்ல இருக்கா எல்லாமே நம்ம செக் பண்ணணும். அடுத்து காலிங் போ காலிங் பெல் சுவிட்சஸ்லாம் வெளியே வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல சுவிட்சஸ்குள்ள மழை தண்ணி ஏதாவது இறங்கி அதுல கூட லீக்கேஜ் வரலாம். அப்புறம் யூஜி கேபிள்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இன்சுலேஷன் வயரோட இன்சுலேஷன் ஏதாவது ஃபெயிலியர் ஆகி கிரவுண்ட்ல இதானாலும் கண்டிப்பா RCCB நிக்காது, ட்ரிப். முடிஞ்ச வரைக்கும் RCCB மூலமா லோட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சேஃபா இருங்க. நான் உங்க மின்சார மனிதன்.